எல்லாருக்கும் வணக்கம்.
எப்பவும் பின்வாங்காம இருந்தாலே அது நமக்கு பெரிய வெற்றி. இப்போ இந்த நடிகர் சங்கத்துல சகோதரிகளுக்காக எடுக்கக்கூடிய இந்த முடிவில் மாத சங்க தலைவி வாசுகி அம்மாள் அவர்கள் பேசும்போது சரி, மிக ஸ்ட்ராங்கா தன்னோட கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. இது நான் ஒன்றை சொல்லிக்க ஆசைப்படுறேன். இது என்னுடைய சகோதரிகளுக்கு நடந்தது போலவே எங்களுக்கு நடந்திருக்கு, அது உங்களுக்கு தெரியும். நாங்கள் இதே மாதிரி அவமானத்துல வெட்டி கூறி குறுகி என்னோட இரண்டு குழந்தைகளுக்கும் என் மனைவிக்கும் பதில் சொல்ல முடியாம, அந்த உண்மையை நிரூபிக்க முடியாம நாங்க கலங்கி போய் படுத்து தூக்கம் இல்லாமல் பிறந்த நாட்கள் நிறையா. ஜூனியர் விகடன் பத்திரிகையும் இன்னும் சில பத்திரிகைகளும் என்னையும் திரு தங்கர் பச்சனையும் திருச்சியில் யாரோ ஒரு பெண்ணை நாங்கள் கெடுத்து
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நடிகர் சங்க தலைவர் சரத்குமார் அவர்களே, என் அருமை என் இனிய நண்பர் செயலாளர் முன்னாள் தலைவர் ராதாரவி அவர்களே, அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களே, வந்திருக்கும் கலை குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், சின்னத்திரை நண்பர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சமீப காலமாக நடிகர் சங்கத்துக்குள்ள வரல. அதற்கு காரணம் கட்சி ஆரம்பிச்சனால பல வேலைகள். இப்ப கூட சில வேலையாக வெளியூர்ல இருந்தேன். என்னுடைய கட்சிக்காரர்கள் அண்ணன் விஜயகுமார் அவர்களும் ராதாரவி அவர்களும் சிங்கார் அவர்களும் பேசினாங்க. அதை என்கிட்ட சொன்னாங்க. சரி, நான் வந்தோன்னே இன்னைக்கு ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் இருந்தது. அதை அட்டன் பண்றதுக்கு முன்னாடி நடிகர் சங்கம் வந்துட்டு போகணும் அப்படின்னு நினைச்சேன். நானும் இந்த பத்திரிகையில செய்திகளை பார்த்தேன். தினமலரும் செய்தியை வெளியிட்டிருந்தது. மறுநாள் ஜூனியர் விகடன்லயும் ஒரு மாதிரி எழுதியிருந்தாங்க, அதையும் பார்த்தேன்.
அதே மாதிரி இதற்கு முன்னாடி பேசுற தீபா வெங்கட் அவர்களும் சொன்னாங்க, பத்திரிகை தர்மங்கிறது ரெண்டு பக்கமும் கேட்டு பேசணும். ஒருவேளை நீங்க இருக்கும் பொழுது ஒரு 4 பத்திரிகை இருக்கலாம், இப்ப 40 பத்திரிகை இருக்கனால பத்திரிகை தர்மத்தை கடைபிடிக்கல என்னமோ தெரியல. ஆனாலும் அவசரப்பட்டு எது முதல்ல வருதோ அதை நியூஸ் ஆக்கணும் தான் நினைக்கிறாங்க. அதான் அந்த காலகட்டம். ஒரு செய்தியை பெருசா போடுறாங்க, மறுநாள் அதே செய்தியை ஏன் சிறுசா போடுறாங்கன்னு தெரியல. அதையும் பெருசா போட்டாதானே இவங்களுடைய கோபங்கள் அடங்கும், நியாயங்கள் பிறக்கும். பத்திரிகைக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு. அந்த பத்திரிகை தர்மத்தை நிச்சயமா பத்திரிகைக்காரங்க கடைபிடிக்கணும். அதே மாதிரிதான் காவல்துறைக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாடோட தான் அவங்க செய்தியை விடணும். எதையுமே செய்தியை தெரியாம அவசரப்பட்டு முன்னாடி விட்டு முன்னுக்கு பின் சொல்லவே கூடாது. இது கண்டிக்கத்தக்கதுதான். ஏன்னா நான் வந்து பரிபூர்ணமாக தெரிஞ்சுக்கிட்டு இப்பதான் சரத்குமார் சார்ட்ட வந்து நான் பேசுறேன். சரத்குமார் சார் வந்து சொன்னார், நான் ஒரு 15 நாள் கழிச்சு என்கிட்ட வந்து பேசுறேன்னாரு. நிச்சயமா பேசுறேன். ஏன்னா நான் ஒரு நடிகர் சங்க மெம்பர் தான். நடிகர் சங்கத்தை எல்லாம் என்னென்ன சொல்றதோ அதற்கெல்லாம் நான் கட்டுப்படுவேன். அதுல இருந்து எந்த துளி கூட நான் மீற மாட்டேன். ஆனா எல்லாரும் நீங்க நினைக்கிறீங்க நடிகர் சங்கம் சாதாரண கிடையாது, அது மிக கட்டுக்கோப்பான ஒரு சங்கம். அதை நினைச்சா நடிகர் சங்கத்துல நீங்க ஒரு சட்டம் போட்டீங்கன்னா எதை வேணாலும் சாதிக்க முடியும். ஒரு சின்ன உதாரணம், ஒரு சின்ன கதை மாத்திரம் சொல்லிட்டு போறேன். தெரிஞ்ச கதை தான் இருந்தாலும், சீன மொழியில ஒரு படம் பார்த்தேன், ரெட் கிளிஃப் அப்படின்னு ஒரு படம். அந்த ரெட் கிளிஃப்ங்கிற படத்துல ஒரு மன்னன் இருப்பான். அதை எதிர்த்து மிகப்பெரிய பேரரசு வந்து படம் வரும். கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சத்துல இருந்து 5 லட்சம் பேர் வருவாங்க. அதற்கு முன்னாடி இந்த ராஜா அந்த ராஜா பார்த்து கேட்பான், அவ்வளவு பெரிய மாமன்னனை நீ எதுக்க போறியே, உங்ககிட்ட எவ்வளவு படம் இருக்குன்னு கேட்பான். என்கிட்ட ஒரு 2500 வீரர்கள் தான் இருக்காங்கன்னு சொல்லுவாரு. இந்த 2500 வீரர்களை வச்சு நீ எப்படி 4 லட்சம் வீரர்களை ஜெயிப்ப அப்படின்னு கேட்கும் பொழுது அங்க கீழே கூடை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப கூடை பண்ற ஒரு நார் எடுத்து அத்து காட்டுவார். இது ஒரு நார் அந்திரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு 10 நார் எடுத்து உடச்சு உடச்சு கிட்டாரு. எங்க உங்களால முடிஞ்சா உடைக்க முடியுமான்னு பாருங்க. அவங்களால உடைக்க முடியாது. இப்படி நாம எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் நிச்சயமாக சாதிக்க முடியும்னு சொல்லி அந்த 4000 வீரர்களை நான் தோக்கடிக்கிறேனா இல்லையாங்கிறதான் ரெட் கிளிஃப்ங்கிற படத்தோட கதை. அதே மாதிரி நான் சொல்றேன், தென்னிந்திய நடிகர் சங்கம் மனசு வச்சீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்க முடியும், முடியும், முடியும் என்று சொல்லிக்கொண்டு இந்த கண்டன கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தயவு செய்து நடிகர்கள் யாரும் கிள்ளிக்கிரைகள் இல்லைங்கிறது மாத்திரம் தயவு செய்து உங்க எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டு, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, அவங்களுக்கும் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கும் தன்மான உணர்ச்சி இருக்கு. அதெல்லாம் மதிச்சு எழுதணும்னு உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போது கூடணுமே அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. எப்போது கூடியிருக்க வேண்டிய இந்த கூட்டம், எப்போவோ எடுத்திருக்க வேண்டிய இந்த முடிவு, எத்தனையோ பேரோட இந்த கலைகளை இதற்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருந்தோம்னா காய்ச்சிருக்கலாம். கேவலமான ஒரு பிறவியை பார்க்கிற மாதிரி என்னையும் திரு தங்கரையும் பார்த்தாங்க. அன்னைக்கே நாங்க நிறைய முறையிட்டு இதுக்கு ஒரு வலுவான முடிவு எடுக்கணும், இப்படி கண்ட கண்டதனமா நினைச்சவன நினைச்சவன யாரை பத்தி வேணாலும் எழுதுற ஒரு முடிவு கொண்டு வரோம் அப்படின்னு நாங்க கேட்டோம். இப்ப கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னே தெரியல, அவங்க யாருன்னே தெரியல, எதுக்காக அந்த எழுதுனாங்கன்னே தெரியல. அதாவது ஒரு கேவலம் என்னன்னா, எதற்காக இந்த செய்தி எழுதப்பட்டதுன்னு தெரியாமலேயே ஒருத்தன் வாழ்றது இருக்குல்ல, அதான் ரொம்ப கொடுமையானது. அப்ப நான் மாதர் சங்க தலைவர் வாசுகி அவர்கள்ட்ட கூட நான் நிறையவே பேசியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி நிறைய பேசுவேன். அவங்க கிட்ட ஒரு சின்ன காண்டம் விளம்பரம் தப்பா வந்தா கூட அவங்க கிட்ட உடனடியா போன் பண்ணி இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுங்கன்னு சொல்லுவேன். அவங்களுக்கு என்னை நல்லா தெரியும். ஆனா அந்த பிரச்சனைக்கு அப்புறம் நாங்க சரியா பேச முடியாம போச்சு. அதற்கு காரணம் வாசுகி அவர்களுக்கு தெரியும். சோ ஒரு நிலையில உறுதியா இருக்கணும், அந்த உறுதியில வந்து ஒரு உண்மை இருக்கணும். திரைப்பட நடிகர்கள் ஒருபுறம் இருந்தாலும் அந்த நடிகைகள் என்பவர்கள் எவ்வளவு பெரிய துயரங்களுக்கு மத்தியில், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு மத்தியில் நடிக்க வருகிறார்கள்.